நாங்க எங்க வைக்கிறோமோ,
சார் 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 இப்ப சொல்றேன், இந்த காவல்துறையாலே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல.
நாங்க எங்க கூட்டணி வைக்கிறோமோ அங்கதான் ஆட்சி அமைக்க முடியும்.
எங்க தலைவர் இருந்தார்னால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது.
ஒரு வாரத்தை கட்டுப்படுவாங்க, ஒரு வாரத்தை கட்டுப்படுவாங்க.
அவர் என்ன சொல்லியிருக்காரு?
வந்து கடலூர்ல மீட்டிங்னா சென்னையில எங்க கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் தான்.
Okay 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 okay
கருப்பு எம்ஜிஆர் தான், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கேப்டன் தான் கேப்டன். அடுத்தது இது கடலூர், அடுத்தது சென்னை. சென்னை பதவியேற்று விழா தான் எங்களுது.
அங்க பாருங்க.
தம்பி தேமுதிக ஜெயிச்சு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி தேமுதிக சார்பாகவும் தெற்கு மாவட்ட சார்பாகவும் கடலூர் மாவட்ட அண்ணன் மாவட்ட சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தேமுதிக வெற்றி அடையும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
மகளிர் அணி மாநாடு எடுத்துக்கோங்க, பொதுவான மாநாடு எடுத்துக்கோங்க, எந்த மகாநாடாக இருந்தாலும் எங்கள் மகாநாடு தான் எங்கள் மகாநாடவே அடித்து காமிக்க முடியும்.
அடுத்து ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் மாவட்டம். இது வந்து தலைவர் வந்து இதோட 7 மாநாடு நடத்திட்டார். இது 8வது மாநாடு, மொதல் மாநாடு.
தலைவர் இல்லாத முதல் மாநாடு.
தலைவர் கேப்டன் இல்லாத மாநாடு.
இது முதல் மாநாடு. தலைவர் இல்லாத மாநாடு கிடையாது, இருக்கிறாரு.
தலைவர் எங்கள் ஒவ்வொரு மனசாட்சியிலும் இருக்காரு. அது முதல் மாநாடு.
அவர் வந்து எங்க நெஞ்சில் இருக்காரு. சரியா?
இன்னொரு கேள்வி, இப்போ நார்மலா பேசுறோம், நம்ம இப்ப கேப்டன் இல்ல, அவங்க லேடியால மட்டும் அவங்க ஒரு ஆளால மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
நாங்க
நாங்க கூட
அவர் போறாங்க போடுறாங்க.
இருக்கோம் கேப்டன், நாங்க இருக்கோம்,
சார்
கேப்டன் படை இருக்கோம்.
நாங்க
சார்
நாங்க கேப்டன் படை.
இருக்கோம், தொண்டர் படை இருக்கும்.
ஓட்டுறேன்றாங்க, ஓட்டுறேன்றாங்க. சார்
ஓட்டை என்றாங்க. ஆனா இவ்வளவு கூட்டம் இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
சார் இது வந்து சார் பொறுங்க சார்.
இது இது கேப்டனோட மனசாட்சி.
சார் இது வந்து
அத்தனை
காசுக்காக வரல, நாங்க காசுக்காக வரல, காசுக்காக வரலப்பா, கேப்டனுக்காக வந்திருக்கோம்.
சார் பொறுங்க சார். சார் நான் பேசுகிறேன் சார். இது வந்து திமுக வந்து 500 1000 கொடுத்து வந்த காசு கொடுத்து வேணாம் பற்றி என்னையும் கூப்பிட்டாங்க போல. ஏடிமிக்கையிலையும் என்னையும் கூப்பிட்டாங்க சார்.
பணம் எங்களுக்கு முக்கியம் இல்லை.
நாங்க போகல, போகல
ஏடிமிக்கையும் கூப்பிட்டாங்க, நானும் போகல. இதே இது ஏடிமிக்கையும் கூப்பிட்டாங்க, நான் போகல. நான் காசு கொடுத்து வந்த கூட்டம் கிடையாது இது. இது வந்து எங்கள் கேப்டன் உயிருக்கு உயிரால் எங்களுக்கு மக்களுக்கு உதவி.
கேப்டனுக்காக.
எத்தனை கப்பலூரில் 100 ஏக்கர் எங்க யாருக்கு நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் 100 ஏக்கர் வாங்கி கொடுத்துக்காரு. அதுவும் அந்நியார்கிட்ட சொல்லலை, உண்மையா எல்லாமே மறைச்சி எல்லாம் இது பண்ணிட்டாரு. இருந்தாலும் இது காசு கொடுத்து வந்த கூட்டம் கிடையாது. இது வந்து மனச்சாட்சிப்படி வந்த கூட்டம் தான்.
மனசாட்சிப்படி கேப்டனுக்காக, அந்நியாருக்காக,
கேப்டனுக்காக, அந்நியாருக்காக,
கேப்டனுக்காண்டி, அந்நியருக்காண்டி,
அந்நியாருக்காக
கேப்டனுக்காக, அந்நியாருக்காக
அந்நியருக்கும் விஜய பிரபாகரனுக்கும் எங்க எங்க
எங்க சின்ன கேப்டன் விஜய பிரபாகரனுக்காக வந்த கூட்டம்.
எங்கள் கொம்பி சீவி, அடுத்தபடியாக கொம்பி சீவி எங்க இளைய தளபதி அவருக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவி, விஜய் பிரபாகருக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கும். ஆனால் அடுத்த ஆட்சி எந்த கூட்டணி வச்சாலும் நாங்க ஆட்சி தான்.
26 நாளே நாங்க தான் நாங்க தான் சொல்ல ஒரு பேச்சு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
எந்த கட்சியும் வர முடியாது. சார் சார் சார், இப்ப சொல்றேன், இந்த காவல்துறையாலே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. எங்க தலைவர் இருந்தார்னால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அவர் என்ன சொல்லியிருக்காரு? என்றதை செய்வோம், என்றதை செய்வோம், என்றதை செய்வோம், இல்லாதவருக்கு தமிழ்நாடு சொல்லடா தலைமுறைடா சொல்லிக்காரு. இருங்க இருங்க வரேன். எஸ்ஐ சொன்னாரு, இப்ப எஸ்ஐ சொன்னாரு, இதுல என்ன இருக்கு சொல்றது? இந்த கூட்டத்தை தாமதிக்க முடியாது. இதே கேப்டன் இருந்தார்னால் இந்த கூட்டத்தை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நாளைக்கு தான் அனுப்ப முடியும் இந்த மாநாடை அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அங்க நாலு முக்கில், சார் இந்த கூட்டம் வந்து அமைதியாக நடக்கும், எந்த சட்டம் நடக்காது, எந்த ஆக்சிடென்ட் நடக்காது, எந்த யாருக்கும் எந்த உயிர் பாதுகாப்பு இருக்காது. எங்க அந்நியர்
எத்தனையோ பாலங்கள் போட்டாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வெள்ள நகரத்தில் எத்தனை பாலங்களை போயிடுச்சு தெரியுங்களா?
எந்த ஏரியா சொல்றீங்க நீங்க?
மணலூர்பேட்டை ரிஷிவந்தியம் தொகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம், மணலூர்பேட்டை. அவர் வந்து எம்எல்ஏ நம்ம கேப்டன் அங்கே நின்னார், ரிஷிவந்தியம் தொகுதியில் வென்னாரு, விருதாசலம் நின்னாரு, அப்போ அங்கேயும் நின்னாரு. அது மாதிரி பாலம் மிகப்பெரிய பாலம் அது.
பாலம் அமைச்சாரு.
எத்தனை எம்எல்ஏ அங்கே வந்தார்கள், ஆனால் ஒருத்தர் ஒன்று கூட செய்யவில்லை. கேப்டன் வந்தார், அவரை வச்ச கோரிக்கை அத்தனை நிறைவேற்றினார்.
ஆனா இவ்வளவு செஞ்சு மக்களுக்கு விருதாச்சலம் மக்களே கடைசியா கை கொடுத்தாங்க நிலைமை போயிடுச்சு, எப்படி பாக்குறீங்க?
சார் கை கொடுத்தாங்கனாக்கா என்னத்த சொல்றது, எதிர்கட்சி அது மாதிரி போட்டு தாளிக்கிறாங்க எங்களை. எதிர்கட்சி போட்டு எங்களை தாளிக்கிறாங்க. பார்த்தீங்களா? இப்போ பார்த்து இருக்கு. இப்போ இந்த கூட்டத்துக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப பழையபடி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருது.
பார்த்தீங்களா? பழையபடி 2000 இது வரைக்கும் இந்த கட்சிக்கு வராத கூட்டம் நீங்கள் பார்த்தீங்களா? மதுரையில் மாநாடு போட்டீங்களே, அதுக்கப்புறம் இந்த கூட்டம் இங்கே நிரம்புது. அதுக்கப்புறம் இந்த கூட்டம் இங்கே நிரம்புது.
கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த
முதல் மாநாடு கேப்டன் இல்லாத மாநாடு இந்த ஒரு மாநாடு தான்.
அடுத்தது அண்ணா திமுகவுக்கு எம்ஜிஆர், அடுத்தது எங்க கருப்பு எம்ஜிஆர் தான் கேப்டன் கேப்டன் கேப்டன். அடுத்தது வெற்றி விழா நாங்க தான் சென்னையில.
கேப்டனோட கொள்கை என்னன்னா, ஒவ்வொரு தொண்டனும் அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருந்து நேரு வழி நடக்கணும். மற்ற மாநாட்டை பார்த்துருக்க மாதிரி அராஜகம் பண்ணுற கூட்டம் இது கிடையாது. நீதியான நியாயமான மக்களுக்காக என்ன வேணுமோ அதுக்காக உயிரை விட்டவர் அவர். அவர் உயிரை விட்டாலும் இன்னைக்கு கடவுள் ரூபத்தில் இன்னும் இருக்காரு. அதுக்கு சாட்சி இத்தனை மக்கள். ஜாதியை கடந்து மதத்தை கடந்து ஒரே அரசியல் பண்ணது கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான்.
மக்கள் கேப்டன் ஒருவர் மட்டும்தான். காசு பணம், காசு பணம், காசு பணம், அருணாவோட செத்தவங்களை தூக்கி போடணும் ஒரே கேப்டன் சொன்னது அவர் மட்டும்தான். அவர் சாவு வந்து ஒரு சரித்திரம். அவர் சாவு வந்து சாவு கிடையாது, சரித்திரம். செத்தாலும் மக்களுக்காக தான் வாழ்ந்தாரு, கடைசி வரைக்கும் மக்களுக்காக தான் வந்தார். அவர் கடைசியாக வரைக்கும் எத்தனை மீடியாவில் வேணாலும் பாருங்க, ஒரே ஒரு டைலாக் தான் சொல்லுவார், எனக்கு கொடுத்தது 2 ஆம்பளை பிள்ளை, அவன் கையை ஊனி காரணம் போட்டு பொழைச்சிப்பான், இந்த மக்களுக்கு நான் என்ன செய்யணும், நான் ஆட்சிக்கு வந்தால் தங்கத்தட்டில் தாளாட்டுவான்னு கேப்டன் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு. எந்த அரசியல்வாதியும் சொன்னது கிடையாது. இன்னைக்கு அந்நியர் கேப்டன் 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 இருங்க, கேப்டன் எவ்வழியோ அந்நியர் அவ்வழிதான். கேப்டன் என்ன கொள்கை செய்தாரோ அவர் மறைந்த பின்னும் அந்நியரும் அதே மக்களுக்காக தான் இன்றும் போராடுகிறார்கள். அதனால என்றும் அழிவே கிடையாது. தேமுதிக வெள்ளை யாரும் முடியாது, மறைக்க முடியாது. அதுதான் தேமுதிக. அவர் முழு உடம்பில் மறைந்திருக்கலாம், அவர் ஆத்மா எங்கள் கூட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இது சத்தியம்.
கட்சியுமே எந்த கட்சிக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தலைவர் வந்து நேர்மையாக சம்பாதிச்சு தொண்டனுக்கு வேலை செஞ்சு உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதைத்தான் தமிழ்நாடு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பணம் கொடுத்து ஓட்டு போறதுக்கெல்லாம் கட்சி இல்லை. கேப்டனுக்காக தம்பி விஜய் பிரபாகரனை மேல் சபைக்கு அமைக்கணும். ரெண்டாவது அண்ணி கேட்குற தொகுதி கொடுக்கணும். 41 சீட்டில் 29 சீட்டு எதிர்கட்சியாக இருந்த கட்சி இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்குது. எந்த கட்சி கூட்டணி இருந்தாலும் எங்கள் அண்ணியார் கேட்குற தொகுதி கண்டிப்பாக கொடுத்தால் இன்னைக்கு 25 லட்சம் அண்ணி பேசி முடிச்சுட்டு போகும்போது நாளைக்கு எல்லாரும் போய் கேப்டனுடைய ஆலயத்தில் அண்ணி நீங்கள் எவ்வளோ தொகுதி வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி எல்லா கட்சியும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணி கேட்குற தொகுதி கொடுத்தால் கூட்டணிக்கு சேர்ந்து அண்ணி முடிவெடுத்ததுக்கு 82 மாவட்டம் தேமுதிக நிர்வாகிகள் நாங்கள் வேலை செஞ்சு தேமுதிக கொடுத்த தொகுதி முறை ஜெயிச்சு தம்பியை மேலே மேல் சபைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். தலைவர் இருந்த இன்னைக்கு நாங்களே அழுதுட்டு இருக்கிறோம். இனிமேல் நாள் தம்பி தேமுதிக ஜெயிச்சு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி தேமுதிக சார்பாகவும் தெற்கு மாவட்ட சார்பாகவும் கல்லூர் மாவட்ட அண்ணன் மாவட்ட சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தேமுதிக வெற்றி அடையும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தேமுதிக கேப்டன் வாழ்க, அந்நியார் வாழ்க, தம்பி விஜய் பிரபா வாழ்க அப்படின்னு சொல்லி சிறப்பாட்டுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு விஷயம், ஒரு தமிழ்நாட்டில் கொரோனா டைமில் எல்லாரும் வந்து கொரோனா டைம்ல செத்துட்டு இருந்தா தலைவர் கூப்பிட்டு என்னோட இடத்துல சுடான்னு போய் அடக்கணும்னு சொல்லி அவர் வாய் திறந்து சொன்னார். அந்த மாதிரி எத்தனையோ அவர் உதவி செஞ்சிருக்காரு. அதை நினைத்து பார்த்துட்டு கேப்டனுக்கு தேமுதிகக்கு அவர் மறைந்து போனாலும் அண்ணி அந்த கட்சி எடுத்து நடத்துறதுக்கு அவர் தம்பி விஜய் பிரபாகரனும் நம்மளுக்காக பாடுபடுறாங்க. அந்த கேப்டனுடைய இதை நிறைவேற்றுறதுக்காக அல்லும் பகலும் வேலை செய்ய சொல்லி தெற்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மகாநாடு வந்து காசே கொடுக்காம எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் கஷ்டப்பட்ட காசுலேருந்து போட்டு எங்கள் மகாநாடை வந்து சிறப்பிக்கிறோம். மற்ற மகாநாடு வந்து பிரியாணி கொடுக்குறாங்க, கோட்ரு கொடுக்குறாங்க, வண்டி வாகனத்துகளுக்கு ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே கிடையாது. பூரா வந்து தானாக வந்த கூட்டம் தான். இப்போ நீங்கள் கூட பார்த்துக்கிருப்பீங்க, இப்போ அலை அலையாக வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நீங்கள் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்டேஜே நம்பிடும் உள்ள மகாநாடு. அந்த அளவுக்கு வந்து 2 மணிக்கெல்லாம் உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. அந்த அளவுக்கு தான் எங்களுடைய மகாநாடு, இந்த மகாநாடு இருக்கும். ஏன்னா எங்கள் தலைவர் இல்லாத முதல் மகாநாடு எங்கள் அந்நியார் தலைமையில் நாங்கள் இதை நடத்துகிறோம். மிகவும் சிறப்பாகவும் இருக்கும்.
அவ்வளோ எமோஷனலாக இருக்குது பார்க்கும்போது, தலைவர் இல்லையே அப்படின்ற ஏக்கம் இன்னும்.
எங்களுக்கு எல்லா பேருக்கும் தலைவர் இல்லைன்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்குது. இருந்தாலும் எங்களை மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்களோட ஒருத்தர் உடைய மனசுகள் ஒவ்வொருத்தரையும் இதயத்திலையும் கேப்டன் இருந்துக்கிட்டே இருக்கார். யார்கிட்டையும் இல்லாமலும் இல்லை, எங்களை பக்கத்தில் நின்று கூட எங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார், வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார் எங்களோட.
ஓகே, நான் ஒரு சின்ன விமர்சனம், இப்போ இதுதான் சரியான டைம் நினைக்கிறேன்.
ஆ ஆ ம்
நாக்கை துருத்திட்டாரு, நாக்கை துருத்தி தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு. அவர் நாக்கை துருத்தாம இருந்தால் இன்னும் மேலே மேலே போயிருப்பான்ற விமர்சனம் வருது. எப்படி பார்க்குறீங்க?
நாக்க துருத்தோலாம் கிடையாது. அவருடைய ஸ்டைலே வந்து படத்தில் விட, சினிமா படத்தில் விட அவர் ஸ்டைல் வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு ஸ்டைல். அது வந்து கோபமான ஸ்டைல் கிடையாது, வில்லத்தனமான ஸ்டைல் கிடையாது. எங்களுடைய தலைவர் குழந்தைத்தனமானது, ஒரு கண்ணங்கவடம் இல்லாமல் அந்த நாக்கை வந்து சும்மா ஒரு ஸ்டைலாக, அவரோட ஸ்டைலே அவர் தலைவரோட ஸ்டைலே அதுதான். சினிமா படமாக எடுத்துக்கோங்க, அரசியல் வாழ்க்கையாக எடுத்துக்கோங்க, ரத்தத்தில் ஊறுனது அதே தான்.
வரைக்கும் மீடியாக்காரர் நீங்கள் அதை உசுப்பேத்தி விட்டீங்க.
ம் வேற சொல்லுங்க.
ஆமாம், மீடியாக்காரர்
ஏன்னா அல்ல, அதுவும் கரெக்டாக இவர் சொல்கிறதும் கரெக்டு தான்.
ஆ
அவர் இருந்த வரைக்கும் மீம்ஸ் போட்டு அதை போட்டு ஏகப்பட்ட பேர் தாங்கினாங்க.
அதுதான் காரணம்
ஆமாம்,
சொல்லாத வாயெல்லாம் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிச்சு இல்லையா? இப்போ இறந்ததுக்கப்புறம் அது பண்ணாரு இது பண்ணாருன்னு சொல்லி போகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை பார்க்கும்போது?
இது பூரா நீ
இல்லை, இதே தான் டிவிக்கே நடந்துட்டு இருக்கு இப்போ நடுவில். நீங்கள்
இது வந்து மீடியாக்காரங்களே தான், மீடியாக்காரங்க தான் வந்து ஒரு கட்சியை வந்து வளர வைக்கிறதும் மீடியாக்காரங்க தான், ஒரு கட்சியை தாழ வைக்கிறதும் மீடியாக்காரங்க தான். இது வரைக்கும் எங்கள் தலைவர் இருக்கும்போது மீடியாக்காரங்க பூரா அவர் அடிக்கிறாரு, நாக திருத்துறாரு, இது பூரா நீங்களாம் ஒரு இதாக பண்ணீங்க. மீடியாக்காரர்களுக்கு கூட எங்களோட தலைவர் 10-10 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. ஆனால் இது எந்த கட்சியுமே வந்து செயல்படாத எங்கள் மீடியாக்காரர் வந்து 10-10 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்காரு.
எப்படி நீங்க சொல்ற எனக்கு புரியல, எனக்கே ஷாக்கா இருக்கு.
ஆமாம், இன்சூரன்ஸு உங்கள் மீடியாக்காரங்களுக்கு பூரா திடீர்னு பத்திரிக்கைக்காரங்க இறந்து போயிட்டா அவங்க பூரா வந்து அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கா எங்கள் தலைவர் மீடியாக்காரங்களுக்கு பூரா அன்னைக்கே 10-10 லட்ச ரூபா போட்டு வச்சிருக்கார். 10 கோடி கிட்டத்தட்ட எங்கள் தலைவர் போட்டு வச்சிருக்காரு. நீங்கள் அடிக்கட்டை எடுத்து பாருங்க,
ஆனா அப்ப அவர் சேர்த்து வச்சிருந்தா எவ்வளவு வச்சிருந்துருக்கலாம். அப்போ
நிறையா வச்சிருக்கலாம், அவர் பார்த்து வச்சிருக்கலாம். இப்போ பூரா எல்லா பேரும் 209 கோடியெல்லாம் வாங்குறாங்க. அந்த 209 கோடி எங்கள் தலைவர் வாங்கியிருந்தாருன்னா தமிழ்நாட்டோட கடனே அடைச்சிருப்பார் எங்கள் தலைவர்.
நடிகர் சங்க
ஆனால் இன்னைக்கு வந்து நடிகர் சங்க கடனை வந்து நடிகர் சங்க கடனை வந்து எங்கள் தலைவர் வந்து அடைச்சாரு சொன்னால் எல்லா நடிகர் ஒத்துழைப்போட நடிகர் சங்கத்தை கடனை அடைச்சி கையில் பணமும் கொடுத்துட்டு வந்தார்.
மாவட்ட செயலாளர் அதே மாதிரி இப்போ.
அதே மாதிரி தான் இப்போ வந்து எங்கள் தலைவர் அன்னைக்கு சம்பளமெல்லாம் வந்தால் 20 லட்சம் 30 லட்சம் தான் எங்கள் தலைவர் அன்னைக்கு வாங்கினது. அன்னைக்கு வாங்கினதே எல்லா பேருக்குமே வந்து பணமாக கொடுத்துருக்காரு. தன்னுடைய குடும்பத்தை கூட அவர் பார்க்க கிடையாது. கட்சிக்காரரை கூட எங்களை வந்து வாரி கொடுத்துட்டு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தான் அதிகமாக தலைவர் வந்து இருக்கிற பணத்தை பூரா அவர் சம்பாரிச்சதை பூரா கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் இப்போ வந்து ஒரு படத்துக்கு 209 கோடி வாங்குறாங்க. அந்த 209 கோடி எங்கள் தலைவர் இப்போ இருந்து நடிச்சிருந்தாருன்னா தமிழ்நாட்டு கூட கடனை வந்து ஆட்சியிலே முதல்வராக இல்லாமல் இருந்து கூட அடைச்சிருப்பாங்க. இப்போ ஒரு நல்ல தலைவரை வந்து தமிழகம் வந்து இழந்துருச்சு. இப்போ வந்து எல்லாம் வந்து சிந்திச்சு பார்க்குறாங்க, என்ன அப்படி ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துட்டோமாடு. ஆனால் அந்த நல்ல மனிதனுடைய நிழலில் எங்கள் அந்நியார் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையும் மக்களையும் காப்போம் அப்படின்னு சொல்லி அவருடைய இதில் அவர் விட்ட பணிகளை எங்களுடைய அந்நியார் வந்து தொடங்கி இந்த மகாநாடை வந்து முதல் மகாநாடாக எங்கள் அந்நியார் வந்து நடத்தி வச்சுருக்காங்க, நடத்திக்கிருக்கு. இது வந்து சிறந்த மகாநாடாக தான் வரும். எல்லாம் வந்து எந்த மகாநாடு எங்களை பணம் கொடுத்து கூப்பிட்டு எல்லா பேருமே வச்சுருப்பாங்க. இது பணமே இல்லாமல் கொடுத்த மகாநாடு. எங்களுடைய மகாநாடை நாங்கள் தான் வந்து அடித்து காட்டணுமே தவிர எங்கள் மகாநாடை வந்து மாற்ற கட்சிக்காரங்க வந்து அடித்து காமிக்க முடியாது.
கூட்டணி வைக்கிறத பத்தி இன்னும் இதை பத்தி பேசல.
கூட்டணி வந்து எங்கள் தலைமை கழகம் வந்து எங்கள் அந்நியார் வந்து முடிவு எடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் பூரா வந்து அவங்க தலைமையில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த கட்சி கூட சேர்ந்து நாங்கள் வந்து பணியாற்றுறதுக்கு தயாராக இருக்கோம். எங்களுடைய கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. நாங்கள் எந்த கூட்டணியில் சேர்றோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி உறுதியாக இருக்கும்.
ஆனா சப்போஸ் இதனோட தனிப்பட்ட கேள்வி இல்லைன்னா அப்படியே டிஎம்கே கூடயோ இல்ல டிவிகே கூடயோ இல்ல ஏடிஎம்கே கூட சொல்லி பண்றா என்னோட இது சப்போஸ் இவங்க கூட கூட்டணி வச்சா கூட நீங்க ஆதரிப்பீங்களா உங்களோட கருத்துப்படி?
எங்கள் அந்நியார் வந்து யாரை கை நீட்டி வேலை பார்க்க சொல்கிறாங்களோ, யாரு கூட கூட்டணின்றாங்களோ, நாங்கள் அது கூட வேலை பார்க்க நாங்கள் வந்து தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள் வேலை பார்க்க தயார். எந்த கூட்டணி வச்சாலும். இல்லை 234 வந்து நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தனிச்சு போட்டி போட்டாலும் அதுக்கு நாங்கள் வேலை பார்க்க தயார்.
எதற்கும் நாங்கள் தயார் நிலையில தான் நாங்கள் இருக்கோம். அந்நியார் இப்போ என்ன ஒரு கையை அசைப்பாங்களோ அப்படின்றத நாங்களும் இப்போ பார்த்து கொண்டு இருக்கோம். இன்றைக்கி கையை அசைச்சாலும் அசைச்சதான் இல்லை எப்படின்றது எங்களுடைய அந்நியாருடைய மனதில் தான் இருக்குது.
கேப்டன்ன்ற ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா இப்ப கூட்டணின்ற வார்த்தை கூட உங்க வாயிலிருந்து வராது இல்லையா?
ஆமாம், இப்போ வந்து எங்கள் தலைவர் இருந்தாருன்னா எங்கள் தலைவர் தான் முதலமைச்சர். ஆனால் ஒரு தடவை இந்த மக்கள் கொடுத்துருந்தா அவர் 20 வருஷம் 50 வருஷம் கூட 50 கட்சி சேர்ந்தாலும் எங்கள் தலைவனை எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை முதலமைச்சர்லேருந்து நீக்கியிருக்கவே முடியாது.
விருதாச்சலம் தொகுதினாலே நம்ம விஜயகாந்த் தொகுதி தான் இருந்தது.
தொகுதி தான். அன்னைக்கு வந்து 234லேயும் தனிச்சு போட்டிட்டு அவர் வந்து வெற்றிகரமாக பாமக கோட்டையில் கூட தலைவர் வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைக்கும் வந்து எங்கள் தலைவர் இருந்தால் வேறு ரெவல். ஆனால் எங்களுக்கும் முதலமைச்சர் சீட்டுக்கும் 10 அடி டிஃபரெண்ட்டு தான் இருக்குது. நாங்கள் எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருந்தார், எங்களுக்கு 10 அடி டிஃபரெண்ட்டு தான் முதலமைச்சர் சீட்டே இருந்துச்சு. ஆனால் எங்கள் காலகட்டம் நேரகாலமாக எங்கள் தலைவர் வந்து எங்கெல்லாம் விட்டு மறைந்து விட்டார். இருந்தாலும் நாங்கள் எங்களை விட்டு தலைவர் மறையவில்லை, எங்களோடு தான் இருக்கிறார். எங்களோட எங்கள் அந்நியார் இருக்கிறார், எங்களோட எங்கள் தொண்டர்கள் இருக்கிறார்கள்.